வணக்கம். இன்னொரு ஒரு ப்ரிடாமினண்ட்டான ஒரு ராகம் கட்டைக்கூத்தில் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மத்தியமாவதி. மத்தியமாவதியில் வந்து நிறைய விருத்தங்கள் இருக்குது. ரொம்ப கொஞ்சம் கம்பீரமான ஒரு ராகம் வந்து பாடுறேன்.
அரியிரு பதமதை அனுதின மனதினில் கருதிடும் எழில்கணவான்கள் பெருகிய நவமணி அணிபணி பூஷணங்கள் அலங்கரித்து சுருதியில் மறுநெறி முறை தவறிடா செங்கோல் கரமேந்திய கொலும் பருதி வரண ஒளி போல் பஞ்ச பாண்டவர் வந்தனரே.
இப்போது கட்டைக்கூத்துலேயே வந்து நிறைய பாட்டுங்க வந்து மத்தியமாவதியில் இருக்குது. ரொம்ப எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரியான ஒரு பாட்டு மெட்டு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா,
எல்லாம் வல்ல இறைவிய சரணோ எரிக்கரையினிலே இருந்துமே வரணும்.
இந்த மெட்டில் வர எல்லாமே வந்து மத்தியமாவதியில் தான் வரும்.
எல்லாம் வல்ல இறைவிய சரணோ எரிக்கரையினிலே இருந்துமே வரணும். பொல்லா துஷ்டரை அழிக்கவே பாரில் பிறந்தாய் பொன்னியம்மையா நேரில் போற்றி பணிந்தேன் அன்னையே. பாதுகாப்பாயல் நய போற்றி பணிந்தேன் அன்னையே.
இந்த மெட்டில் வர எல்லாமே. அப்புறம் வந்து இந்த பைந்தார் துளவமணி முகுந்தா என்ற அமரர்கள்னு ஒரு கண்ணனோட பாட்டு வருது இல்லை, அது வந்து இந்த ராகம் தான். நான் வந்து அந்த பாட்டை ஃபுல்லாக பாடி காமிக்கிறேன்.
பைந்தார் துளவமணி முகுந்தா என்ற மரல்கள், பைந்தார் துளவமணி முகுந்தா என்ற மரல்கள், சிந்தனை செய்ய புவியில், சிந்தனை செய்ய புவியில் வந்து ஆதரிக்கும் சுந்திர செந்தாமரை கண்ணன் வந்தே. இந்த ஜெகதலம் புகழ்ந்திட செந்தாமரை கண்ணன் வந்தே. மச்சம் வராகம் நரசிம்மம் வாமனம் மச்சம் கூர்மம் வராகம் நரசிம்மம் வாமனம் மெச்சும் ஸ்ரீராமனாக, மெச்சும் ஸ்ரீராமனாக மேதினியில் அவதாரம் இச்சையின் படி முடித்தேன். சோமுக சூரன் என்பவனை மச்சமாய் வந்து மடித்தேன். இரண்யாக்கதன் என்பவனை லட்சரவே ஒழித்தேன். தரணி தனிலே தானே பரமன உலவிய இரண்ய சூரனை பிளந்தேன். தரணி தனிலே தானே பரமன உலவிய இரண்ய சூரனை பிளந்தேன். வாமனமாக வாமனமாக தந்திரமாகவே வந்துமே மாபலி சிந்தையில் படி புவியளந்தேன். வாமனமாக தந்திரமாகவே வந்துமே மாபலி சிந்தையில் படி புவியளந்தேன். பரசுராமனாக பரசுராமனாக பழுதியின் குல அரசர்கள் இதிலொரு பாரினிலே தலை கொய்தேன். பரசுராமனாக பழுதியின் குல அரசர்கள் இதிலொரு பாரினிலே தலை கொய்தேன். ஸ்ரீராமனாக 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 படுதிரை கடல் நடு இருந்திடு அடல் மிகு ராவண சிரமதை கொய்தேன். ஸ்ரீராமனாக படுதிரை கடல் நடு இருந்திடு அடல் மிகு ராவண சிரமதை கொய்தேன். பலபத்ரனாக பாடினி பகைவரை மீறிட தொழிக்கவும் பூபாரம் தீர்க்க வந்த கோபால கண்ணன் நானே. பூதகி உயிர் குடித்தேன், பொல்லா சகடரையும் அடித்தேன். பூதகி உயிர் குடித்தேன், பொல்லா சகடரையும் அடித்தேன். துஷ்ட காதகரை ஒழித்தேன், பொல்லா கம்சனையும் அடித்தேன். காசினி மீதினில் பேசிடும் வாசவர் தாசன் வேதகிரி பூஜித்த மூடு துதி செல்தா மறை கண்ணன் வந்தே. இந்த ஜெகதலம் புகழ்ந்திட செல்தா மறை கண்ணன் வந்தே.
இப்போ நான் பாடின பாட்டுங்களை விட கூத்துல மத்தியமாவதி ராகத்துல வேற என்ன இப்போ பாட்டுலாம் இருக்கு அப்படின்றது வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம்.